நெகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த நேரத்தில் என்ன பேசுவது என்று தெரியவில்லை என்பதுதான் எனக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த வகையில் நான் இந்த இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறேன், இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதற்கான காரணம் எங்களுடைய பேராசிரியர்கள் தான். இப்போ நான் மூவர் சார்பிலும் ஏற்புரை அப்படிங்கிறதுனால சுருக்கமாக முடிச்சிடுறேன். அப்போ இந்த இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கான காரணம் என்னுடைய பேராசிரியர்கள், அவர்களுடைய வளர்ப்புகள் தான் அப்படிங்கிறது தான் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது. அவர்களுடைய அறிவு நாங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த அடையாளமாக நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய மேலும் சிவசரியா அவர்களுக்கும் அவர்களுடைய அவர்களை சார்ந்த அமைப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய முறையான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பேராசிரியர்களான தமிழவன் விஷ்ணுகுமாரன் சார் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னும் மற்ற பேராசிரியர்கள்லாம் இருக்கிறார்கள், முன்னோடிகள்லாம் இருக்கிறார்கள். எங்களுடைய துறைத் தலைவர் மிக முக்கியமான எடுத்துக்காட்டு நம்மளுடைய பார்த்திபராஜா ஐயா தான் இங்கே இருக்கிறார். அவர்களாம் எங்களுடைய முன்னோடிகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய துறைத் தலைவர் அம்மையார் சரளாதேவி அம்மையார்லாம் இங்கே இருக்கிறாங்க. அவங்களும் எங்களுடைய முன்னோடிகளாக நாங்கள் இருந்து செயல்படுறதுனால தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் முறைப்படி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள், எம்மோ என்னோடு எம்மோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய துறை பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் மிக முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய வளர்ச்சி என்பது மாணவர்களாகிய உங்களை அடிப்படையாக வைத்து தான் தொடர்ந்து நட நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கான விஷயமாகத்தான் நான் தொடர்ந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி இன்னும் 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 ஆழமான கருத்துக்களை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்காக உழைக்கிறோம். அது விருதாக மாறுகிறது என்பது தனிப்பட்ட ஒன்றாக நாங்கள் எடுத்துக்கொண்டு மேலும் எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை அளிக்கக்கூடிய வகையில் இன்னும் எங்களுக்கு வந்து பாரம் தான், அதாவது பாரமா எப்படி எடுத்துக்கிறதுனா பிடிச்ச விரும்பின பாரமாக அழுத்தமான ஒரு கூடுதல் சுமையாக நான் நாங்கள் இதை ஏற்கிறோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அந்த வகையில் எல்லோருக்கும் இங்கே வந்திருந்து இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த விருது ஏற்பு விழாவினை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு என்பது எங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. மேலும் இதை ஒட்டி நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம். உங்களுக்கான முன்னெடுப்புகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறத மட்டும் நான் தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.